காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி ஒன்பது. இதர மதங்களை பற்றி. ஆச்சாரியால் நிராகரணம் செய்த மற்ற அபூர்ண மதங்களை பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கிறது. கர்ம காண்டத்தை மட்டும் எடுத்துக்கொண்ட மீமாம்சகர்களை பற்றி சொன்னேன். லோகத்தை ஈஸ்வரன் என்பவன் சிருஷ்டித்ததாக அவர்கள் கருதவில்லை. கர்ம பலன்களையும் அவன்தான் தருகிறான் என்பதையும் ஒப்புக்கொள்ளவில்லை. சகுண ஈஸ்வரன், நிர்குண பிரம்மம் இரண்டும் அவர்களுக்கு இல்லை. ஈஸ்வர உபாசனையும் இல்லை. ஆத்ம தியானமும் இல்லை. ஸ்வர்க்கத்தையோ அல்லது அவர்களுக்கே என்ன என்று சொல்ல தெரியாத ஸ்வர்க்கத்துக்கு மேலான நித்யானந்த பதமாக இருக்கக்கூடிய மோக்ஷம் என்ற ஏதோ ஒன்றையோ பெற கர்மானுஷ்டானமே போதும், வேறே பக்தியோ ஞானமோ ஒன்றும் கூடாது என்றார்கள். தாங்கள் மட்டுமே சத்தியமாக வேத தர்மத்தை அனுசரிப்பவர்கள் என்றும் ஞானம் என்று சொல்லிக்கொண்டு கர்மாவை விட்டு சந்நியாசி ஆகிறவர்கள் வேதத்துக்கு விரோதமாக போகிறவர்கள் என்றும் சொல்லி சந்நியாசியை பார்த்தாலே பாபம் என்று நினைக்கும் அளவுக்கு போனார்கள். ஆனாலும் ஆஸ்திக மதங்கள், அதாவது வேத ஆதாரத்தை நம்பும் வைதிக மதங்கள் என்று சொல்லப்படும் ஆறு தரிசனங்களில் வேதாந்தத்துக்கு சமதையாக தங்கள் அபிப்பிராயத்துக்கும் அனுஷ்டானத்துக்கும் வேதத்திலேயே நேராக ஆதாரம் காட்டியவர்கள் இந்த மீமாம்சகர்கள்தான். அவர்கள் செய்த கர்மானுஷ்டானங்கள் யாவும் வேதோக்தமானவைதான். வேத மந்திரங்களுக்கு விளக்கமாக அர்த்தம் பண்ணியவர்களும் அவர்கள்தான். நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம் ஆகியவை வேத பிராமணியத்தை ஆக்ஷேபிக்கவில்லை என்பதோடு முடிந்து போயிற்று. தங்களுடைய சித்தாந்தத்துக்கோ ஆசரணைகளுக்கோ அவை நேராக வேதத்தில் அதிகம் ஆதாரம் காட்ட முடிவதில்லை. இப்படி மீமாம்சை வைதிக மதமாகவே இருந்த போதிலும் அபூர்ணமான மூலியான வைதிக மதமாக இருந்தது. ஸ்கூலிலிருந்து காலேஜுக்கு போவது போல முதலில் கர்ம காண்டம் அப்புறம் ஞான காண்டம் என்று வேதம் வைத்திருப்பதை புரிந்து கொள்ளாமல் ஸ்கூலோடையே முடித்துவிட்டு அதுதான் எல்லா டிகிரிக்கும் மேலே என்று ஸ்தாபிக்க பார்த்தார்கள். சாங்கிய மதத்தில் பிரகிருதி முதல் பஞ்சபூதம் ஈராக இருபத்தி நான்கு தத்துவம் சொல்லியிருக்கும். பிரகிருதி என்பது பிரதானம் என்பதாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் லோகத்தில் எல்லாவற்றுக்கும் லோகத்திற்கே மூலமாக இருப்பது. இயற்கை சக்தி என்று இந்த நாளில் சொல்வது போன்றது. மனஸ், இந்திரியம் எல்லாமும் இந்த பிரகிருதியிடமிருந்துதான். சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற தன்னுடைய அங்கங்களான முக்குணங்களை வெவ்வேறு விகிதாச்சாரத்தில் கலந்து நானாவித பிரபஞ்சத்தை அது உண்டாக்குகிறது. ஆனால் அது ஜடம்தான். உயிருள்ள வஸ்து எதுவென்றால் அது புருஷன் என்பது. பிரகிருதியில் பட்டுக்கொள்ளாமல் அது தன்னிலேயே அடங்கியிருப்பது. அது காரியம் பண்ணாது. ஆனால் அதன் சாநித்தியத்தாலேயே பிரகிருதி இத்தனை காரியமும் பண்ணுகிறது. ஒரு ஜீவனானவன் இருபத்தி நான்கு தத்துவத்தையும் ஆராய்ந்து தள்ளிவிட்டு மூன்று குணங்களில் ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் அவற்றை ஆடாமல் சமநிலைப்படுத்தி பிரகிருதியிலிருந்து விடுபட்டு புருஷனாக தனித்து இருந்துவிட்டால் அந்த கைவல்ய நிலைதான் மோக்ஷம் என்று அந்த மதம் சொல்கிறது.
ஞான காண்டமான உபனிஷத்தில் சொன்ன நிர்குணமான ஆத்மா மாதிரியே இதில் சொன்ன புருஷனும் மாயை மாதிரி பிரகிருதியும் இருக்கின்றன. ஆனாலும் அந்த ஆத்மாவேதான் பரமாத்மா எனப்படும் பிரம்மம் என்றும் அத்தனை ஜீவாத்மாக்களும் இந்த ஒரே பிரம்மம் மாயையால் போட்டுக்கொண்ட வேஷங்கள்தான் என்றும் நம்முடைய வேதாந்தத்தில் சொன்னதற்கு மாறாக பல புருஷர்கள் இருப்பதாக சாங்கியம் சொல்கிறது. ஒரே மாயை அல்லது பிரகிருதிதான் சகல ஜீவ ஜகத்துக்கும் காரணமாய் இருக்கும்போது ஞானமயமாக சாந்தமயமாக உள்ள ஆத்மா அல்லது புருஷனும் ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். பலவாக எப்படி இருக்க முடியும்? மீமாம்சை மாதிரிதான் சாங்கியத்திலும் ஈஸ்வரன் கிடையாது. நிர்குணமாக உள்ள பிரம்மத்தையும் ஜீவ ஜகத்துகளையும் இணைப்பது மாயைக்கு பிரபுவாக இருக்கப்பட்ட சகுண பிரம்மம் என்னும் ஈஸ்வரன்தான். நிர்குண பிரம்மமே மாயையோடு கூடி சகுண ஈஸ்வரனாகி ஜீவ ஜகத் வியாபாரத்தை செய்கிறது என்று வேதாந்தம் சொல்வதே பொருத்தமாக இருக்கிறது. புருஷன் எதிலும் சம்பந்தப்படாமல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அப்புறம் அதன் சந்நிதி விசேஷத்தாலேயே ஜட பிரகிருதி இத்தனையையும் செய்கிறது என்று சொல்வதில் சாரம் இல்லாமல் இருக்கிறது. நிஷ்காமிய கர்மாவினால் சித்த சுத்தி பெற்று பலதாதாவான ஈஸ்வரனை பக்தியுடன் உபாசித்து சித்தத்தை ஒன்றிலேயே நிறுத்த பழகிய பிறகு ஞான விசாரம் செய்தால்தான் பிரகிருதி கட்டிலிருந்து விடுபட முடியுமே தவிர கர்மானுஷ்டானமும் இல்லை ஈஸ்வரனும் இல்லை என்று வைத்துவிட்டு அடைய வேண்டிய சத்தியத்தை பற்றி விசாரம் செய்வதற்கு மாறாக தள்ள வேண்டிய இருபத்தி நாலு தத்துவங்களை ஆராய்வதால் எப்படி விடுதலை கிடைக்கும்? சேதனமான பிரம்மத்தையே உபனிஷத்துக்கள் ஜெகத்காரணமாக சொல்லுகின்றன. ஆனால் சாங்கியமோ அச்சேதனமான பிரகிருத்தியைத்தான் காரணமாக சொல்கிறது என்று மூலமான வித்தியாசத்தை கொண்டே ஆச்சாரியால் அது வைதிக சம்பிரதாயம் ஆகாது என்று ஸ்தாபித்திருக்கிறார். புருஷன் என்ற தத்துவத்துக்கு, அதாவது ஆத்மாவுக்கு கர்த்திருவம் இல்லை, அதாவது அதற்கு எந்த காரியமும் இல்லை என்று வேதாந்தம் மாதிரியே சாங்கியமும் சொன்னாலும் அதற்கு போக்திருத்துவம் இருப்பதாகவும் புருஷனின் போகத்துக்காகத்தான் பிரகிருதியானது சிருஷ்டி என்ற ஒன்றை செய்வதே என்றும் சொல்கிறது. இது வேதாந்தத்துக்கும் ஒத்துவரவில்லை, பகுத்தறிவுக்கும் ஒத்துவரவில்லை. போகத்தை அனுபவிப்பது என்பதும் ஒரு காரியம்தானே. காரியமில்லாத புருஷ தத்துவம் இந்த காரியத்தை மட்டும் எப்படி செய்ய முடியும்? ஆத்மா அதாவது புருஷன் கர்த்தாவும் இல்லை போக்தாவும் இல்லை என்பதுதான் அனுபவிகள் யாவரும் சமாதி நிலையில் கண்டுள்ள உண்மையாயிருக்க, அது கர்த்தா மட்டும்தான் இல்லை, ஆனால் போக்தாவாகும் என்பது பிரத்யக்ஷத்திற்கு விரோதமாகும். யோகம் என்பது சித்தத்தை அடக்கி சமாதி நிலையில் விடுபட்டிருப்பதற்கு வழி சொல்கிற மதம். அஷ்டாங்க அதாவது எட்டு அங்கங்கள் கொண்ட யோக சாதனையை அது சொல்கிறது.
அது இன்றளவும் பலரால் அனுஷ்டிக்கப்பட்டு பலன் கொடுத்தும் வருகிறது. ஆனாலும் ஈஸ்வரன் என்ற ஒருவனை அது ஏற்கிறது என்ற ஒரு அம்சம் தவிர மற்றபடி சித்தாந்தத்தில் சாங்கிய மத அபிப்பிராயங்களையே தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதனால் அதன் குறைபாடுகளில் பல இதிலும் இருக்கின்றன. ஈஸ்வரனை அது ஒப்புக்கொள்வதும் அவன்தான் ஜீவ ஜகத்துகளின் வியாபாரத்தை நடத்தி கர்ம பலனையும் தருகிறவன் என்ற முறையில் அல்ல. சித்த அடக்குதல் செய்ய விரும்பும் சாதகன் சித்தத்தை பலவற்றில் சிதறவிடாமல் ஏதோ ஒரு உயர்ந்த லட்சியத்தில் நிறுத்துவதற்கு கொஞ்சம் கூட அழுக்கும் அழுகையும் இல்லாத ஈஸ்வரன் என்ற ஐடியல் பிரயோஜனப்படுகிறதென்றே அந்த மதத்தில் அவனை ஒப்புக்கொண்டிருக்கிறது. நியாயம், வைசேஷிகம் என்பவை ஒரே புத்தி ஆராய்ச்சிகள்தான். நியாயம் என்பது தர்க்கவாதம். பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம். மாயையால் அது போட்டுக்கொண்டுள்ள இந்த ஜீவ வேஷத்தை நாம் ஞானத்தால் கலைத்துவிட்டு அதுவே ஆகிவிட வேண்டும் என்று வேதாந்தம் சொல்கிறதென்றால், இந்த மதங்கள் ஜீவன் ஜகத்து எல்லாமே சத்தியம்தான், வேஷமில்லை என்றும் ஏக பரமாத்மா என்று இல்லாமல் அநேக ஆத்மாக்கள் இருப்பதாகவும் சொல்கின்றன. நியாயத்தையே அனுசரித்து போகும் வைசேஷிகம் ஜீவ ஜட பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றும் வித்தியாசப்பட்டிருப்பதற்கு காரணமாக அது அதற்கும் என்று உள்ள விசேஷ குணங்களை ஆராய்கிறது. விசேஷத்தை ஆராய்வதாலேயே வைசேஷிகம் என்று பெயர். இந்த சித்தாந்தத்தில் ஞானத்தினால் ஜீவபாவமும் ஜகத்தும் அடிபட்டு போவதென்பது கிடையாது. ஜீவ ஜகத்துக்கள் அழிக்க முடியாத அணுக்களால் ஆனவை என்பது அதன் கொள்கை. அணுக்கள், பரம அணுக்கள் எப்படி எப்படி ஒன்று கூடி வஸ்துக்களை உண்டாக்குகின்றன என்பதை அது விஸ்தரிக்கும். இருபத்தி நான்கு தத்துவங்களை ஆராய்வதிலேயே ஜீவன் அவற்றிலிருந்து விடுபட்டு மோட்சம் சேர்வான் என்று சாங்கியம் சொல்கிறதென்றால், வைசேஷிகத்தில் ஒரு ஜீவன் அதன் அணு கொள்கை, பதார்த்தங்கள் என்கிற விதமான விஷய பாகுபாடு ஆகியவற்றை ஆராய்வதாலேயே தன்னுடைய சரீரம், அது அனுபவிக்கும் விஷயங்கள் ஆகியன ஜடமான வெறும் அணுக்களின் கூட்டம்தான் என்று பிரித்து வைத்துவிட்டு சைத்தன்யமான ஆத்மாவை தெரிந்து கொண்டு சம்சார விடுதலை பெறுகிறான் என்கிறது. சாங்கியத்தில் கண்ட தோஷங்கள் இங்கேயும் பொருந்தும். புத்திவாதம் நிறைய பண்ணி வஸ்துக்களை பற்றி தெரிந்து கொள்வதால் எப்படி கர்மநாசமும் மனோநாசமும் உண்டாகும்? இவை இல்லாமல் எப்படி சம்சார விடுதலை? சாங்கியம் அச்சேதனமான பிரதானத்தை ஜெகத் காரணமாக சொல்வது போலவே நியாய வைசேஷிகங்களும் அச்சேதனமான பரமாணுக்களை ஜெகத் காரணமாக சொல்வதால் இந்த தர்சனமும் சேதனமான பிரம்மத்தை ஜெகத் காரணமாக சொல்லும் உபனிஷத மதத்திற்கு, அதாவது வைதிக மதத்திற்கு முரணானது என்று ஆச்சாரியால் எடுத்து காட்டியிருக்கிறார். இவை ஆஸ்திக, அதாவது வைதிக தரிசனங்கள். வேத பிரமாணத்தையே ஒப்புக்கொள்வதில்லை என்று முழுக்க அவைதிக புது மதங்களாக ஏற்பட்டவை பௌத்தமும் ஜைனமும்.
அத்தியனம், வைதிக கர்மானுஷ்டானங்கள், உபனிஷத்துக்கள், வர்ணாசிரமங்கள் எதுவும் வேண்டாம் என்று இந்த இரண்டு மதங்களில் தள்ளிவிட்டார்கள். ஈஸ்வரன், ஈஸ்வர உபாசனை ஆகியவற்றையும் தள்ளிவிட்டார்கள். நம்முடைய தர்மசாஸ்திரங்களில் சகல ஜனங்களுக்குமான சாதாரண தர்மங்கள் என்று வைக்கப்பட்ட அஹிம்சை, சத்தியம், பிறர் சொத்தை கவராமை, பிரம்மச்சரியம், அவசிய தேவைக்கு மேல் கொஞ்சம் கூட உடைமைகளை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது ஆகிய ஒழுக்கங்களை மட்டும் இவர்கள் சொல்லி, ஆனாலும் அவரவர் பக்குவத்துக்கேற்ப இவற்றில் நீக்குப்போக்கு செய்யாமல் எல்லோருக்கும் ஒரே போல கடுமையாக வைத்துவிட்டார்கள். ஜைனத்தில் கடுமையான நியமம் அவ்வளவு கடுமையாக இல்லாமல் இருப்பது என்று பிரிவினை செய்து பிக்ஷுக்களுக்கு கடுமையான மகாவிரதம் என்றும் மற்றவர்களுக்கு அணுவிரதம் என்றும் வைத்திருந்தாலும் கூட வர்ணாசிரம விபாகம் இல்லாத நிலையில் அந்த அணுவிரதமும் பொதுமக்களின் பொதுப்படையான அனுஷ்டானத்துக்கு சிரமம் சாத்தியமாகத்தான் இருந்தது. சிரமம் அதிகம் தந்தே கர்மாவை கழிக்க பண்ணணும் என்று அந்த மதம் கருதியதால் தான் அதற்கு சிரமணம் சமணம் என்றே பெயர். மத முடிவான சித்தாந்தம் என்று பார்க்கிறபோது புத்தர் எதுவும் நாம் தீர்மானமாக சொல்லிவிட வேண்டாம், அவரவர் அனுபவித்து பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் என்கிற மாதிரி கொஞ்சம் மட்டும் சொல்லிவிட்டு விட்டதில் அந்த கொஞ்சத்தை எத்தனையோ தினசில் பிற்காலத்தில் விசாரம் செய்து வைபாசிகம், சௌத்ராந்திகம், யோகாசாரம், மாத்தியமிகம் என்று ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக பல சம்பிரதாயங்கள் பௌத்தத்தில் ஏற்பட்டன. ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக அந்த ஒரு மதத்தின் பெயரிலேயே மகாயானம், ஹீனயானம் என்று இரண்டு பிரிவுகள் ஏற்பட்டன. யோகாசாரமும் மாத்தியமிகமும் மகாயானத்தின் கீழ் வந்தன. சௌத்ராந்திகமும் வைபாசிகமும் ஹீனயானத்தின் கீழ் வந்தன. இந்த ஒவ்வொரு பிலாசபியிலும் ஆழ்ந்து சிந்தனை பண்ணி அனுபவம் பெற்றவர்களும் தோன்றினார்கள் என்றாலும் மாறுபட்ட கொள்கைகளாக இப்படி பல ஏற்பட்டதில் அனுபவத்தை விட வாதத்தில் முட்டிக்கொண்டு முடிந்து போவதற்கே அதிகம் இடம் கொடுத்து போயிற்று. அனுபவம் என்று வரும்போது என்ன ஆயிற்று என்றால், புத்தர் ஏதோ கொஞ்சம் சொல்லியும் சொல்லாமலும் விட்டுவிட்டார் என்றேன் அல்லவா? அது உபனிஷத்துகளில் லோகம் மாயை என்று காட்டுகிற அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மாயைக்கு ஆதாரமாக ஒரு சத்தியம் இருக்கிறது என்பதை எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிட்டது. அதனால் நித்திய சுத்த புத்தமாகவும் சத் சித் ஆனந்தமாகவும் இருக்கப்பட்ட சத்தியமான பிரம்மம் அல்லது ஆத்மாவின் அனுபூதியை பெற்று பூர்ண வஸ்துவாக ஆவதுதான் ஜீவனின் லட்சியம், அதுதான் மோட்சம் என்று பௌத்த சித்தாந்தங்கள் சொல்லாமல் ஒரு ஆதாரமும் இல்லாமல் என்னவோ ஓயாமல் மாறிக்கொண்டே இருக்கும் மாயா பிரவாகத்திலிருந்து விடுபட்டு ஒன்றுமில்லாத ஒரு சூன்யத்தில் சேர்ந்து விடுவதுதான் நிர்வாணம் என்னும் மோட்சம் என்று சொல்வதாயிற்று. சத்திய வஸ்து சாஸ்வத வஸ்து எதுவும் இல்லை, எல்லாம் சூன்யந்தான் என்ற நிச்சயத்தின் பேரிலேயே தியானம் செய்து பெறுகிற அனுபவம் எப்படி பிரம்மானந்தம் என்றே பேச்சு வழக்கில் கூட சொல்லும் பேரின்ப நிலையாய் இருக்கும்.
லோகமும் இல்லை, ஜீவனும் இல்லை, ஈஸ்வரனும் ஆத்மாவும் இல்லை, பிரம்மமும் இல்லை. என்னவோ ஒரு பிரமைதான் ஏதேதோ நடப்பதாக தோன்றுவதெல்லாம். அப்போதைக்கப்போது தோன்றி மறைந்து போகிற சமாச்சாரங்களே தொடர்ச்சியாக நடந்து கொண்டு போவதால் நிஜமாகவே வாழ்க்கை ஓட்டம் என்று ஒன்று இருக்கிற மாதிரி பிரமை ஏற்படுகிறது. விளக்கை ஊதி அணைக்கிற மாதிரி இது எல்லாவற்றையும் ஊதி அணைப்பதுதான் நிர்வாணம் என்கிற மோட்சம் என்று ஒரு சூன்யத்தில் கொண்டு விடுவதாகத்தான் பௌத்தம் மொத்தத்தில் முடிகிறது. பிரம்மம் என்ற பூர்ணத்தில் ஜீவாத்மா பரமாத்மாவில் ஐக்கியமாகும்போது லோகமும் ஜீவனும் பொய்யாக போவதை வேதாந்தமும் சொல்கிறது. அந்த ஐக்கியம் ஏற்படாத நிலையில் தெரியும் துவைதமான லோக வாழ்க்கை பிரம்மத்தினாலேயே அது மாயா சக்தியோடு கூடிய ஈஸ்வரனாய் இருக்கும்போது ஏற்படுத்தப்பட்டது என்றும் சொல்கிறது. ஈஸ்வரன் திட்டம் போட்டுத்தான் ஜகத்தை நடத்துகிறான். அதனால் தான் முடிவிலே சத்தியமாய் இல்லாமல் போனாலும் இருக்கிற வரையில் இந்த ஜகத்தும் இத்தனை காரிய காரண விதிகளோடு ஒரு ஒழுங்கில் நடக்கிறது என்கிறது. ஈஸ்வரனையும் ஜகத்தின் ஓட்டத்திற்கு ஒரு தற்காலிக சத்தியத்துவத்தையும் கூட பௌத்தம் ஒப்புக்கொள்ளாமல் எல்லாமே அது அதுவும் தோன்றி தோன்றி மறைகிறது என்று சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் காரிய காரண விதியிலேயே அடங்கும் கர்மா கொள்கையும் மறுபிறப்புகளும் கூட உண்டு என்று ஒப்புக்கொள்வது ஒன்றுக்கொன்று பொருந்தவில்லை. சத்திய வஸ்துவாக பிரம்மம் என்று ஒன்று இருப்பதையும் அது மாயையோடு கூடி ஈஸ்வரனாகி ஜகத்தை நடத்துவதையும் ஜைன மதமும் சொல்லவில்லை. எதை பற்றியுமே அது இருக்கிறது என்றோ இல்லை என்றோ தீர்மானம் பண்ண முடியாது என்று சொல்லி ஒரு முடிவுக்கும் வராமல் அது விட்டுவிடுகிறது. இதற்கு சியாத்வாதம் என்று பெயர். அதாவது இப்படியும் இருக்கலாம் என்று அந்தரத்தில் விட்டுவிடுவது. இப்படி இருக்கிறது என்று ஒரு முடிவு பண்ணி சொல்வது அல்ல, மேபி என்று சொல்வது. மேபி இருக்கலாம் என்றாலே மே not be இல்லாமலும் இருக்கலாம் என்பது தொக்கி நிற்கிறது. அதாவது வஸ்துவின் சத்தியத்துவம் பற்றி தீர்மானமே இல்லாமல் இருப்பதுதான் சியாத்வாதம். சப்தபங்கி என்று ஏழு கிளையாக இந்த இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் என்ற வாதம் போகும். கேட்டால் புதிர் மாதிரி வினோதமாய் இருக்கும். ஏழு என்னவென்றால், ஒன்று சியாத் அஸ்தி வஸ்து இருக்கலாம், இரண்டு சியாத் நாஸ்தி வஸ்து இல்லாமல் இருக்கலாம், மூன்று சியாத் அஸ்தி நாஸ்தி வஸ்து இருக்கவும் செய்யலாம் இல்லாமலும் போகலாம், நாலு சியாத் அவ்யக்தவ்ய வஸ்து எப்படிப்பட்டதென்று சொல்லவே முடியாமல் இருக்கலாம், ஐந்து சியாத் அஸ்தி ச அவ்யக்தவ்ய வஸ்து இருந்தும் கூட எப்படிப்பட்டதென்று நிர்ணயித்து சொல்ல முடியாததாய் இருக்கலாம், ஆறு சியாத் நாஸ்தி ச அவ்யக்தவ்ய வஸ்து இல்லாமலிருந்தும் மேலே சொன்னார் போலவே விளக்கிச் சொல்ல முடியாததாய் இருக்கலாம். ஏழு சியாத் அஸ்தீச்ச நாஸ்தீச்ச அவ்யக்தவ்ய. வஸ்து இருப்பதாகவும் இல்லாததாகவும் இருந்து கொண்டும் விளக்கிச் சொல்ல முடியாததாய் இருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு போனால் என்ன நிச்சயத்துக்கு வர முடியும்? ஆத்மா ஞானமயமாக சைத்தன்யமயமாக இருக்கிறதென்று ஜைனத்தில் சொல்லியிருந்தாலும் வேறெந்த மதத்திலும் இல்லாத கொள்கையாக அந்தந்த சரீரத்தின் அளவுக்கும் சரியாக ஆத்மா ஆகிறது. எறும்பின் சரீரத்துக்குள் எறும்பாகிறது, யானையின் சரீரத்திற்குள் யானை அளவாகிறது. எறும்பு யானையாக பிறவி எடுத்தால் அப்போது எறும்பளவு ஆத்மாவே யானை அளவாக ஆகிறது என்றெல்லாம் சொல்கிறது. கர்மாக்கள் பரம அணுக்களாகி ஆத்மாவுக்குள்ளே போய் அதை குறுக்கி கட்டு போடுவதாகவும், கட்டை போக்கிவிட்டால் ஆத்மா விடுபட்டு அந்த விடுபட்ட நிலையில் ஆகாசத்தின் உச்சிக்கு பறந்து போய் சௌக்கியமாக இருந்து கொண்டிருக்கும் என்றும் சொல்கிறது. கட்டை போக்குவதற்கு, அதாவது அந்த மதம் சொல்லும் கர்ம பரமாணுக்கள் ஆத்மாவுக்குள்ளே போய் அதை குறுக்கி கெடுக்காமல் இருப்பதற்கு ஜைன மதத்தில் விதித்துள்ள கடுமையான விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிறது. அஹிம்சை, ஈகை முதலியவற்றை ஜைன மதம் ரொம்பவும் வலியுறுத்தி சொல்லும். உலக வாழ்க்கையில் ரொம்பவும் வெறுப்பை காட்டும் இதெல்லாம் உத்தமமான கொள்கைகள்தான் என்றாலும் பெருவாரியாக உள்ள ஜனங்களுக்கு பின்பற்றுவது சிரமம். அதனாலேயே அவர்கள் மதத்தின் விதியை மீறுவதான தப்பை பண்ணும்படி ஆகும். நம்முடைய மதத்தில் குடும்ப வாழ்க்கைக்கும் கிருகஸ்த தர்மம் என்று மதிப்பு கொடுத்து அர்த்த காமங்களையும் புருஷார்த்தங்கள் என்று உசத்தி வைத்து பெருவாரி ஜனங்கள் உற்சாகத்தோடு லோக வாழ்க்கையை தர்மமாக நடத்த ஊக்கியிருப்பது போல் பண்ணாவிட்டால் அவர்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் பெறுகிற சந்தோஷம் என்பதே இருக்காது. ஆதர்ச வாழ்க்கை நடத்தவும் பக்குவம் போதாமல் போலியாக அப்படி வேஷம் போடுவது, நெறி பிறழ்வது என்று போய் சமூகமே சீர்கெட்டு போகும். அல்லது படிப்படியாக பக்குவமாகி ஆசைகளை விட்டு பழுத்த பழமாகாமல் வெறுப்பிலே விட பார்த்து காயாக உள்ளபோதே வெம்பி விழுவதாக ஆகும். ஜைனம் பௌத்தம் இரண்டிலுமே இந்த ஆபத்து இருக்கிறது.